Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போ கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரே மாதிரி கடலைக்கறி செய்யாமல் தேங்காய் வறுத்து அரைச்சி போட்டு, பின்ன தேங்காய் இல்லாமல் செய்கிறது, பின்ன தேங்காய் கொத்து கொத்தாக வெட்டி போட்டு செய்கிறது, அந்த கடலைக்கறி விட்டுருங்க. இப்போது வேறு டைப்பில் நல்ல ருசியாக Restaurant ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த கடலையே நான் முதலையே ஒரு 6 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். இந்த குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அந்த கடலை முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதற்கு கூட நம்ம கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காய், அதே போல் 2 கிராம்பு, அப்போ 2 துண்டு சின்ன சின்ன பட்டை, அரை ஹாஃப் இன்ச்சு இஞ்சி சதைச்சி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தில் பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு பாதி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பே லீஃப் இது கூட சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த குக்கரை மூடி வைங்க. குக்கரை அந்த கடலை எவ்வளோ வேகும் தெரியாது, ஒவ்வொரு கடலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் 4 விசில் வர மட்டும் வெயிட் பண்ண, நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு எனக்கு. இப்போ உங்களோட கடலை என்ன கடலை வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட குக்கர் எவ்வளோக்கு விசிலுக்கு சரியாகுமோ அந்த விசில் அளவு போட்டுட்டு கடலை நீங்கள் வேக வச்சுக்கோங்க. எனக்கு 4 விசில் போதுமாக இருந்தது. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் அது வெந்து வெந்து கிடச்சிது எனக்கு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா தயாரிக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 4 அல்லி பூண்டு, சின்ன பூண்டு போதும். இது 4, இது ரொம்ப 6 ஜாஸ்தியாகிடுச்சு. ஒரு 4 பூண்டு போட்டுக்கோங்க. பின்ன ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகு, இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், பின்ன அரை ஸ்பூன் மிளகுத்தூள், மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ, நான் அரை ஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு வேணால் ஒரு ஸ்பூன் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன வேக வச்ச கடலை ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குங்க நைஸாக. இப்போ ஒரு பேன் எடுங்க. பேன் எடுத்து தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். ஆன பிறகு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதே மாதிரி அரை வெங்காயம், பாதி வெங்காயம் நம்ம அதில் வேக வைக்கும் போட்டோம், பாக்கி உள்ள பாதி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டு இது நல்லா வேகிறதுக்கு மிக்ஸி ஜார் கழுவி ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி அதையும் கழுவி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும், நல்லா கொதிக்கட்டும். இது பச்சை மணம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இந்த சமயத்தில் நம்ம ஒரு தக்காளி நல்லா அரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்க. மிக்ஸி ஜார் கழுவின தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சு வைங்க, நல்லா கொதிக்கட்டும். இது தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல கடலையில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் நல்லா வேக வச்ச கடலையை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து தண்ணி நல்லா வற்றும். அந்த சமயத்தில் நமக்கு வேறு ஒரு தாளிப்பு செய்யணுதுக்கு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் இஞ்சி, அரை இன்ச்சு இஞ்சி நீல வாக்கில் சன்னமாக வெட்டி இதை கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதித்த பிறகு, நல்லா பொரிஞ்ச பிறகு நீங்கள் அந்த கடலைக்கறி மேலே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்களோட இஷ்டம், அது ஆப்ஷனல் தான். நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை கழுவி கட் பண்ணி அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான புதிய டேஸ்ட்டில் கடலைக்கறி ரெடி ஆயாச்சு. சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், இது அப்பத்துக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அந்த சேனலை. நல்லா அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு வரேன். நல்ல ஹெல்த்தியான ரெசிபீஸ், நல்ல புதிய தரமான ரெசிபீஸோடு நான் வரேன். சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை அந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை பார்க்கலாம். Bye friends.